நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் தென் மாவட்டங்களில் அதிகப்படியாக பேசப்பட்ட புரட்சியாளர்களில் பல பேர் இருக்கிறாங்க. அதில் மறைக்கப்பட்ட பக்கங்களில் ரொம்ப முக்கியமானவர் பீர் முகமது பாவலர். இந்த பீர் முகமது பாவலர் யார், அதை பற்றி சொல்ல சொல்லுங்க.
கம்பம் பீர் முகமது பாவலர் அப்படிங்கிறது அவருடைய பேர். கம்பம்ங்கிறது அவருடைய ஊர். அவர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கார், சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். அவர் வந்து எப்பவுமே குப்பை ஒரு கதை, கவிதை இந்த மாதிரியான எழுத்துக்கள் நாட்டம் உள்ளவர். அதனால தான் அவர் பேர் பாவலர். பாவலருங்கிறது வந்து கதை எழுதக்கூடியவர்கள், கவிதை எழுதக்கூடியவர்கள் பேர் பாவலர்னு சொல்லுவாங்க. பாவலர் வரதராஜன் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம அந்த காலத்தில், இளையராஜானுடைய அண்ணன் பாவலர் வரதராஜன். இந்த கவிதை எழுதக்கூடியவர்களை பாவலர்னு சொல்லுவாங்க. அவருக்கு பேசிக்காகவே கொஞ்சம் சுதந்திர தாக்கம் உள்ள நபர், தாக்கம் உள்ள நபராக இருக்கிறார். ஆனால் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். சப் இன்ஸ்பெக்டராக அவருக்கு போடப்பட்ட இடம் வந்து ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டியில் அவர் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கிறப்ப அந்த தென் மாவட்டம் முழுவதும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் குறிப்பிட்ட அந்த ஒரு mukulathor சமூகத்தை குற்றப்பரம்பரைங்கிற ஒரு சட்டத்தை போட்டு, ரவுதா சட்டம் கூட சொல்லுவாங்க அதுக்கு பேர், சட்டத்தை போட்டுட்டு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வயது வந்த ஆண்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து வீட்டில் படுக்கக்கூடாது, காவல் நிலையத்தில் தான் தங்கிக்கிறணும்.
ம்
அவங்க வெளியூர் போனாங்கன்னா அவங்க வந்து பாஸ் வாங்கிட்டு போகணும்.
பாஸ் வாங்கிட்டு போகணும்.
அவங்களுடைய ஒரு வயதுக்கு வந்த பிறகு அவங்களுடைய கை ரேகைகளை வந்து அங்கே பதிவு பண்ணிடணும்.
ம்
இப்படி ஒட்டுமொத்தமாக அடக்குமுறைக்கு ஆளான ஒரு சட்டம். அந்த சட்டத்தை வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை எதிர்த்து அம்பேத்கர் வரைக்கும் குரல் கொடுத்தார், இதை வந்து நீக்கணும் அப்படின்னு. ஒரு பெரிய ஒரு ஒரு கொடுமையான ஒரு சட்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசப்பட்ட காலம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த காலகட்டத்தில் இவர் குறிப்பாக அந்த பகுதியில் வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கார். ஒரு கலெக்டராக இருக்கிறவர் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் மேலே வந்து ஒரு வழக்கு போட சொல்கிறார். நாலு பேர் மீது ஒரு பொய் வழக்கு போட சொல்கிறார். அவங்க மேலே வந்து இந்த மாதிரியான இந்த இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை போட்டு அவங்களை கைது பண்ணுங்க. குற்றப்பரம்பரை சட்டம்ங்கிறது நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக சொன்னால் யூப்பா, சிஐஏ இந்த மாதிரியான சட்டம் மாதிரி ரொம்ப கடுமையான த தாய் சட்டம் அது மாதிரி போட்டுக்கல.
சிஏஏ என்ஆர்சிக்கெல்லாம் தாய் சட்டம்.
இல்லை, அது வந்து என்ஆர்சி மாதிரியான த ஒரு ஆக்டை இதாக இருந்தால் கூட தண்டனைங்கிறது சொல்கிறேன். அந்த வழக்கில் நீங்கள் கைது செய்யப்பட்டால் தண்டனைகள் அதிகம்.
ம்
இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு வழக்கில் கைது செய்யப்படுறதுக்கும் அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் கைது செய்யப்படுறவங்களுக்கு உண்டான தண்டனைகள் வேறு மாதிரி இருக்குது. அப்போ அதுக்கு அதில் ஒரு ஐந்து பேரை வந்து ஒரு அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் வந்து ஒரு போலியான வழக்கை போட்டு அவர் கலெக்டருக்கும் இவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் எதிர்த்து பேசியிருக்காங்க. அந்த கலெக்டரை ஒரு ஆங்கிலேயர் ஆங்கிலேயர் கலெக்டரை வந்து எதிர்த்து பேசியிருக்காங்க. அதனால இந்த கோபம் கொண்ட அந்த கலெக்டர் வந்து இவர் உடனே கூப்பிட்டு அவங்க மேலே வழக்க போடு, அதுவும் அந்த வழக்கில் தூக்கி உள்ளே போடுன்றாப்புல. முடியாதுன்றார். நீ முடியாது, நீ பொய் வழக்கு போட சொல்கிற, ஒரு இந்தியன் இன்னொரு இந்தியனை எப்படி வந்து கைது பண்ணுவான், அது பொய்யான வழக்கு போட சொல்கிற, முடியவே முடியாது. ஆல்ரெடி இவர் வந்து ஆங்கிலேயருடைய இவர் வந்து பேசிக்காகவே ஒரு சுதந்திர தாகம் உள்ள நபராக இருக்கிறாரு, கவிதை எழுதக்கூடிய நபராக இருக்கிறார், பாடல் மூலியமாக எழுச்சி பாடல் எழுதக்கூடிய நபராக இருக்கிறாரு. இவங்க மேலே ஒரு கோபத்திலே இருந்திருக்கிறார். ஆங்கிலேயர் ஆங்கிலேயருடைய அரசாங்கத்தின் மீது கோபத்தில் இருக்கார். வேறு வழி இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கார் சப் இன்ஸ்பெக்டரா. ஒரு கடத்துக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா, போங்கடா, இந்த சம்பவம் அவருக்கு ஒரு தீப்பொறி மாதிரி பட்டுருச்சு. என்னடா நம்ம கையை வச்சு நம்மளே குத்துறாங்க, நம்மளை வச்சு நம்மளே கைது பண்ண சொல்கிறாங்க, முடியவே முடியாது, கூடவே கூடாது, இனிமேலும் இனிமேலும் இவங்ககிட்ட வேலை செய்யக்கூடாது. அந்த செகண்டில் அவருடைய யூனிஃபார்ம் கழட்டி தூக்கி போட்டார். போங்கடா உங்கள் வேலையை வேணாம், உங்களை வேணாம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வீரியமாக சுதந்திரத்திற்காக பாடுபட பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து நாடகம் போடுறார். இவருடைய நாடகத்துக்கு பெரிய அளவில் மக்கள் எழுச்சி, சுதந்திர தாகத்தை தூண்டக்கூடிய எழுச்சிமிக்கு பாடல்களை போடுறார். அது இதில் குறிப்பாக இவர் பாடின ஒரு பாட்டு வந்து மாந்தரை மீட்க வந்த மகான் காந்திஜியை பற்றி ஒரு பாடல் வந்து அது பெரிய எழுச்சி பாடலாக மாறுது. எழுச்சி பாடலாக மாறி அந்த பாடல் வந்து பல இடங்களில் ஒலிக்க ஆரம்பிக்குது. இவர் கடுமையாக வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, நாடகங்கள் போடுறாரு, கவிதைகள் பாடுறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு எதிராக, ஆங்கிலேயருக்கு எதிராக தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். ஆங்கிலேயருக்கு பெரிய தலைவலியாது, அவனுக்கு ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆகி போச்சு. என்னடா நம்மகிட்ட வேலை பார்த்தவன் எந்திரிச்சு போய் நமக்கு முன்னாடி வந்து பயங்கரமாக நம்ம போய் பாட்டு போடுறான், போகிற இடம்லாம் கூட்டம் சேருது, அந்த தென் மாவட்டம் முழுவதும் முழுவதும் ஒரு பெரிய கூட்டம் சேருது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணால் தேனி, திண்டுக்கல், இந்த திருச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை இந்த மூணு மாவட்டத்துக்குள் நுழையக்கூடாது சட்டம் போட்டான்.
ம்.
மூணு மாவட்டத்துக்குள்ளே பீர் முகமது பா பாவலர் நுழையக்கூடாது.
நுழையக்கூடாது. ஆ.
இவர் போய் நுழைஞ்சாருன்னா அங்கே பெரும் கூட்டம் சேருது, ஆங்கிலேயருக்கு எதிராக அவர் பேசுகிறாரு, பாடுறாரு, கவிதை சொல்கிறாரு, அது மக்கள் இப்போ விடிய விடிய உட்காந்து கேட்குறான், இது நமக்கு பெரிய தலைவலியாக இருக்குன்னு மூணு மாவட்டத்துக்குள்ளே தடை போடுறாங்க. அப்போ என்ன பண்ணால் திருச்சி ஒரு முக்கியமான வீதியில் ஒரு சரபோஜி ட்ரெஸ், அதாவது ஜர்தா சர்தார்ஜி ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஒருத்தர் ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழில் ஒரு முழக்கமான வார்த்தைகளை சொல்லி ஒரு கவிதையை பாடிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஆமா.
ஆங்கிலேயருக்கு ஒரே டவுட் ஆகி போச்சு, என்ன சர்தார்ஜி ட்ரெஸ் போட்டிருக்காரு, ஆனால் தமிழில் நமக்கு எதிராக ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான. உள்ள போய் பார்த்தா இவர் மாறு வேஷத்தில் வந்து அங்கே நின்று அவங்க பண்ண பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி விடுவாங்களா? பிடிச்சதுக்கு அலிப்பூர் ஜெயிலில் வந்து மாத கணக்கில் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே உட்காரல, சும்மா உட்காந்து பக்கம் பக்கமாக அங்கேயும் புத்தகத்தில் எழுதி எழுச்சி பாடல்களை எழுதி வெளியில் வந்த அப்புறம் அதை பூரா பப்ளிஷ் பண்ணுறாரு. கிடு சமாளிக்கவே முடியலன்னே வெளியில் வந்து ஒரு பதிமூணு புத்தகங்களை போடுறாரு இவங்களுக்கு எதிராக.
என்ன சமாளிக்கவே முடியலல்ல அப்படிங்கிற மாதிரி.
கவிதை புத்தகம், நாடகம் சம்மந்தமான பதிமூணு புத்தகம். இந்த பதிமூணு புத்தகம் தடை போட்டாங்க வெள்ளைக்காரங்க. பதிமூணு புத்தகத்தையும் வந்து பாவலர் பீர் முகமது பீர் முகமது பாவலருடைய பதிமூணு புத்தகங்களையும் தடை அப்படின்ட்டாங்க, தடை போட்டாங்க. தடை போட்ட அப்புறம் சும்மா இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் வந்து என்னடா செய்யலாம், திருப்பி இவங்க வந்து ஏதாவது டார்ச்சர் கொடுக்கணுமேனு பார்த்துக்கிறாரு. இவருக்கு வந்து மேடைகளில் பேசக்கூடாதுல்ல, வாய்ப்பூட்டு சட்டம்னு ஒன்று போட்டு விட்றாங்க. நீ வந்து பேசவே கூடாது, பேசினா தான் நாடகம் போடுவ, பேசினா தானே எழுச்சி பாடல் பாடுவ, பேசினா தானே கவி எங்களுக்கு எதிராக கவிதை கவிதை சொல்லுவ, நீ பேசவே கூடாது, வாய்ப்பூட்டு சட்டம் போடுது. நீ வாய்ப்பூட்டு சட்டம் போட்டால் போட்டு போ, எனக்கு கை இருக்குல்ல. ஒரு கருப்பு துணியை வாயில் கட்டி பெட்ரோமாஸ் லைட்டை கொளுத்தி வச்சு நைட் நாடகம் போடுறது, பேசாமே நாடகம் போடுறது, அதுக்கும் பெரும் திரள் கூடுது.
அசைவுகளுக்கு அப்படியே ஒரு உயிரோட்டம் கொடுத்து.
அதுக்கு உயிரூட்டுற மாதிரி அந்த உணர்ச்சிகளை காட்டுறது. அதுக்கு என்னடா இவரை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய நிலைமையில தான் இந்த பீர் முகமது பாவலர். இப்படி தொடர்ந்து ஆங்கிலேயருக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக திர திகழ்ந்தவர் தான் இந்த பீர் முகமது பாவலர். அப்புறம் வந்து காந்திஜி மேல் மிகப்பெரிய ஒரு பற்று உள்ளவர். ஒரு ச காந்திஜியினுடைய அந்த அகிம்சை வழி போராட்டத்தின் மீது நாட்டம் உள்ளவர். தொடர்ந்து எழுச்சி எழுச்சி பாடல் மூலியமாக தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. காந்திஜியினுடைய அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்டு கம்பத்தில் வந்து என்ன பண்ணுறாரு, தனிநகர் சத்தியாகிரகம் பண்ணுறாரு. அதாவது வெ வெளிநாட்டு துணிகளை விற்கக்கூடாதுன்னு அங்கே இருக்கக்கூடிய ஜவுளி வியாபாரிகளுக்கு எதிராக தனிநபராக ஒரே நபராக உட்கார்ந்து ஒரு பெரிய காந்திஜி காந்திஜி அங்கே பெரும் கூட்டத்தோடு பண்ண வேலையை இவர் சொந்த ஊரில் அந்த ஊர் வியாபாரிகள்கிட்ட பண்ணுறாரு. இவருடைய போராட்டத்தை பார்த்து அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியல. கடைசியில் அவங்கள சத்தியம் வாங்குறாரு, நீங்கள் வெளியே அன் வெளியே அந்நிய நாட்டு அந்நிய நாட்டு துணிகளை விற்கக்கூடாது அப்படி சத்தியம் பண்ணுங்கன்னா ஒரு வழி இல்லாமல் இவருடைய போராட்ட வழிமுறைகளை பார்த்து இறங்கி வந்து கம்பத்தில் இருக்கக்கூடிய ஜவுளி தொழிலா ஜவுளி வியாபாரிகள் வந்து இவருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க.
விற்கக்கூடாது. ஆ,
அந்த அளவுக்கு ஆங்கிலேயரை எதிர்த்து களமாடியவர் தான் இந்த பீர் முகமது பாவலர்.
ஒரு பெரிய ஃபீல்டு ஒர்க்கே பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் போலயே.
எல்லா வழியிலையும் பாட்டல் மூலியமாக, எழுத்து மூலியமாக இவரை பற்றி சரியான ஒன்றும் பதிவு இல்லை. இது இவரை பற்றி பெருசான பதிவுகள் கிடையாது. ஏன்னா இவர் வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு பக்கங்களில் ஒருவராக இருக்கிறார். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த mukulathor சமூகத்திற்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் தொன்று தொட்டு ஒரு பெரிய உறவு இருக்குது. அது முத்துராமலிங்க தேவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் காலத்திலிருந்து இருக்குது. இவர் இவருடைய காலமும் இந்த ஒரு முக்கியமான
மருதுபாண்டியர்களுடைய காலகட்டத்திலையும் கூட நிறைய இஸ்லாமிய ஆ ஆமா, ஹைதர் அலி, திப்பு சுல்தான் எல்லாருமே அவங்களுக்கு உதவியா இருந்தாங்க.
வேலு நாச்சியாருடைய காலத்தில் இருக்குது. ஹைதர் அலி வந்து படை படை அது மாதிரி ஒரு த தென் மாவட்டங்களில் ஒரு பெரிய ஒரு செயின்லிங் மாதிரியான ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு பந்தம் இருக்குது.
ஆமா,
அதில் ஒரு நம்ம சமூகம் தான் இவர். அவனுக்காக வந்து தொழில் தன்னுடைய வேலையவே, அரசாங்க வேலையவே, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வேலையை தூக்கி போட்டு விட்டுட்டு வந்து அவர்களுக்கு எதிராக பெரிய ஒரு பிரச்சாரத்தை பண்ணவர். மறைக்கப்பட்ட எத்தனையோ தியாகிகளில் இவர் ஒருத்தர். இவர் நினைவாக தேனி மாவட்டம் கம்பத்தில் பாவலர் படிப்பகம்னு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு படிப்பகம் வச்சுருக்காங்க, ஒரு லைப்ரரி வச்சுருக்காங்க, இலவச லைப்ரரி. அங்கே உள்ளே போனீங்கன்னா பேப்பர் இருக்கும், புத்தகம் இருக்கும், படிக்கக்கூடிய இடம் வைப்பாங்க. இவர் ஒரு கவிஞராக இருக்கிறாரு, எழுத்தாளராக இருக்கிறனால இவருடைய நினைவாக இன்னமும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலாக அந்த பாவலர் படிப்பகம் செயல்பட்டு இருக்கு.
இவ்வளோ தூரம் இந்த மக்கள் வந்து இவ்வளோ நேசிக்கிறாங்க இல்லையா, பாவலர் அவர்களை நேசிக்கிறாங்க இல்லையா, mukulathor மக்களுக்கு அவர் செஞ்ச செஞ்ச தொண்டுகள் என்ன சார்?
இல்லை, mukulathor மக்கள் இணக்கமாக இருக்கிறது தான். அங்கே பாகுபாடே இருக்காதுங்க. நீங்கள் mukulathor, இஸ்லாமியர், அவர் அந்த சமூகம் இந்த சமூகம்னா தென் மாவட்டத்தில் இப்போ தானே அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு பாகுபாடே இருக்காது. பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அது நிறைய நடக்குது. இப்போ நீங்கள் கல்யாண வீடுகளில் போனீங்கன்னா இப்போ தாய் மாமன் பேர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு இந்து கல்யாணத்தில் தாய் மாமன் பேர் அப்துல் ரஹ்மான் இருக்கும். என்னையா தாய் மாமன் பேர் அப்துல் ரஹ்மான்னா இந்த இந்த பொண்ணோட அப்பாவும் அவரும் நண்பராக இருப்பாங்க. இந்த பொண்ணோட அப்பா அந்த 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 குழந்தைய என்ன பண்ணுவோன்னா மாமா மாமன் இந்த குழந்தை இவர் தான், இவர் மடியெல்லாம் வச்சு காது குத்திருப்பாங்க, இவர் மடியெல்லாம் வச்சு மொட்டை அடிச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ளே சிறு வயதுலேருந்து நட்புலா நண்பர்களாக இருந்து சித்தப்பா உறவு முறை, தாய் மாமா உறவு முறைன்னு இருப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த பந்தம் தொடருது. அது mukulathor இஸ்லாமியர் மட்டும் கிடையாது, பொதுவாகவே சொல்கிறேன். அந்த அந்த பாகுபாடு இல்லாமல் இருந்தார். அந்த மாதிரி இவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு சமூகத்துக்கு பிறகு ரொம்ப ஒரு நெருக்கமாக எல்லாரோடும் இருந்திருக்கார். ஆனால் இவருடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து ஆங்கிலேயர் எதிர்ப்பு தான். இவனுங்களை எப்படியா நாட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிறதுல எல்லாத்தையும் ஒன்றிணைக்கக்கூடிய வேலை செஞ்சார். இவருக்கு அந்த பகுதி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு மரியாதை இருந்துச்சு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.